அம்பலப்பட்டியில இறங்க. ஏய் நில்லுவா நில்ல.
என்னையா கடங்காரிய துரத்திட்டு வர மாதிரி ஓடி வர?
ஆமா, நீ கடங்காரி தான். பின்ன வா நிறைய வெத்தலை போட்டு பஸ் நிறைய துப்பிட்டு வந்துட்ட. உள்ள கால் வச்சு நடக்கவே முடியல. எவன் வந்து சுத்தம் பண்ணி விடுறது? மரியாதை வந்து சுத்தம் பண்ணி விடு. இந்த லட்சத்தை வாயில புயல் கட்ட வர.
யோ, கட்ட கிட்டனா வாயில கெட்ட கெட்ட வார்த்தையா வந்துடும். பீடி சிகரெட் குடிக்க கூடாந்தா என் பஸ்ல எழுதி போட்டிருக்கு, வெத்தலை வச்சு துப்ப கூடாந்தா போட்டிருக்கு. அவ அவ வாழைப்பழத்தை தின்னுகிட்டு தோலை போட்டு போறாங்க, கரும்பை தின்னுட்டு சக்கை துப்பிட்டு போறாங்க. அவங்களெல்லாம் ஒண்ணும் சொல்லாம நான் வெத்தலை வச்சு துப்புனால உன் பஸ் இழுக்க மாட்டேங்குதாக்கும். யோ, நானும் 4 ரூபா 30 காசு கொடுத்து தான் ஏன் வந்திருக்கேன். எனக்கும் துப்ப உரிமை இருக்கு. இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுன உன் துட்டு பைக்குள்ள துப்பி விடுறேன் துப்பி. ஆமா, ஆளப்பாரு ஆள, ஐயன் கோயில் கெடா மாதிரி.
ரைட்.
நாளாகி 6 வருஷம் ஆச்சு. அன்னைக்கு வந்து தலைக்கு தண்ணி ஊத்திட்டு போனவதா. அதுக்கப்புறம் உப்பு சப்புக்காவது ஒரு தடவையாவது வந்து எட்டி பாத்தீங்களா? அரிசி அள்ளி பாப்பாரும் இல்ல, உமின்னு ஊதி பாப்பாரும் இல்ல. இந்தாங்க மாமா அதிரசம் சாப்பிடுங்க. பிறந்ததும் ஆத்தாள முழுங்கி, சமைஞ்சதும் அப்பனை முழுங்கி, அத்தை இருக்கா மாமா இருக்கா நம்பி நான் அங்க இருக்க, இவ எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்னன்னு எட்டி பார்க்கவும் இல்ல, ஏன்னு கேட்கவும் இல்ல. என் கூட சமைஞ்சவெல்லாம் இடுப்புல ஒண்ணு வயசுல ஒண்ணுன்னு இழுத்துட்டு அலையறாள. நீங்க சும்மா இருக்கேங்க. இந்தாங்க முறுக்கு சாப்பிடுங்க. மாம மகன் வருவான், தாலி ஒண்ணு தருவான்னு தவமா தவம் இருந்து தடம் மேல கண்ணு இருந்து பார்த்த கண்ணு பூத்துதான் இந்த பாவி மக கண்ட சோகம். அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் இடுப்புல அந்த தாலிய சொருகிட்டு அலையற. உங்களுக்கு சிரிப்பா தான் இருக்கும், ஏன் சிரிக்க மாட்டீங்க? ஆயிரம் இருந்தாலும் நீங்க ஆம்பளை புள்ளைய பெத்தவளாச்சே. பட்டணத்துல படிச்ச பையனுக்கு பட்டிக்காட்டுக்காரிய கட்டி வச்சா நாளைக்கு அவளுக்கு பவுசா வாழ தெரியுமோ இல்ல ருசி ஆக்க தெரியுமோன்னு நீங்க ஒண்ணும் பயப்பட வேணாம். டவுன் பொம்பளை மாதிரி கவுனை போட்டுக்கிட்டு டாமிகமா பேச தெரியாட்டாலும் இடம் அறிஞ்சு பொருள் அறிஞ்சு உருப்படியா 2 நாளும் பெத்துக்கிட்டு கருக்கடியா வாழவும் தெரியும். அப்பதான் என்கிட்ட அடிக்கடி சொல்லும், அடியே உனக்கு என்ன அழகுல குறைச்சலா இல்ல அறிவுல குறைச்சலா, ஏண்டி இப்படி ஒண்ணுக்கு மத்த கருவா என்ன கட்டிக்கிறதுக்கு ஒத்த கால நிக்கிறேன்னு. வாழ்ந்தாலும் செத்தாலும் அவரோட தான். மனசு பூரா அவர் உருவத்தை சுமந்துக்கிட்டு தெரியற எனக்கெல்லாம் தெரியும் அவரோட அருமை. இந்நேரம் எங்க அப்பா இருந்திருந்தாருன்னா அட்ரா மேலத்த கட்டுறா தாலியேன்னு இருப்பாரு. என்ன இருந்தாலும் ஆம்பளை இல்லாத வீடு தானே.
இங்க பாரு மறிக்குழந்து, இன்னும் குழந்தை மாதிரியே இருக்கியே. எதுக்கும் காலம் நேரம் வந்தா அது அது தானா நடக்கும். வள்ளியம்மே, கூட்டிட்டு போய் சாப்பாடு போடு. போம்மா.
ஏத்தே, மச்சான் எப்ப சாப்பிட வருவாங்க?
அவன் எப்ப வருவான்னு யாருக்கு தெரியும்? ஊர்க்காரியம் அது இதுன்னு சுத்திட்டு வருவான். நீ போய் வெத்தலை துப்பிட்டு குளிச்சுட்டு வா போ.
நல்லா குளிக்கடா.
குளிர் அடிச்சா பரவாயில்ல. மாணிக்கம், நீங்க வந்து குளிடா.
நான் வரலப்பா.
அண்ணே, அவன் தான் பச்சை தண்ணி குளிச்சா வலி போறேன்னு தெரியல, நீங்க பேசாம குளிங்க. ஐயோ, இங்கேயும் வந்துட்டாளே. டேய், எல்லாம் தண்ணிக்குள்ள முங்குடா.
எங்க போச்சு மச்சான்? அத்தை இங்கதான் குளிக்குதுன்னு சொன்னாங்க.
ஐயோ, என் துண்ட காணமே. என்ன அவ வெக்கப்படுறா, நான் இல்ல வெக்கப்படணும். ஒருவேளை பார்த்துட்டாளோ? இருக்காதே, நான் தண்ணிக்குள்ள இருக்கேன். என்னங்க இந்த பக்கம் துண்டுகிண்டு ஏதாவது போச்சுங்களா? சிவப்பு கலரு.
ஆமாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போச்சு.
என்னங்க பஸ் போன மாதிரி சொல்றீங்க? அதை நான் கட்டிட்டு இருந்த துண்டுங்க. ஏங்க உங்ககிட்ட துண்டுகிண்டு ஏதாவது இருக்குங்களா?
துண்டுல இதான் இருக்கு.
ஐயா, இது நமக்கு பத்தாதுங்க. ஐய, பாவாடை. ஆத்தாடி பாவாட காத்தாட. ஐய, இங்க வந்துட்டாளே.
எங்க ஆளே காணோம். இந்த பொம்பளை கிட்ட கேட்டுருவோமா? என்னது இது? இந்த பொம்பளைக்கு முடிய காணா. எல்லாம் தண்ணிக்குள்ள விட்டா போல இருக்கு. இந்த காலத்து பொம்பளைங்களா ஆம்பளைங்களா மாறிடுறாங்க. ஏமா, என் மச்சான் முத்துக்காளைய பாத்தீங்களா?
இப்பதான் என் கூட குளிச்சு புட்டு தோப்பு பக்கமா ஒதுங்க சொன்னாரு.
என்னது, உன் கூட குளிச்சுட்டு தோப்பு பக்கம் ஒதுங்க சொன்னாரா? அடிய சக்கரத்தி விளக்கு மாறு பிஞ்சு போம் பிஞ்சு. ஆமா மாமா.
ஆமா
மாமா மாமா
ஆத்தாடி பாவாடா ஜிங்கு சக்கா.
மச்சான் நில்லு.
ஐயா ஐயா ஒரே ஐயோ ஐயோ விட்டு.
ஐயோ, நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். இது கறி, இது முட்டை,
ம் ம்
இது அப்பளம், இது
ஆ, இது சோறு. தெரியும் தெரியும்.
எதுக்கு மச்சான் கோச்சுக்கிறீங்க? இது முருங்கக்காய் கூட்டு, இது முருங்கக்காய் குழம்பு.
ம்
நல்லா சாப்பிடுங்க.
சுச்சோ வேர்க்குது.
ஏய் don't touch, mood out பண்ணாத.
என்ன மச்சான் கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? சாப்பிடு தானே சொன்னேன், ஆறி போயிடும்ல.
அது எங்களுக்கு தெரியும், நல்லாவே சாப்பிடுவோம்.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
ஏய் போயில கட்ட. ஏய் ஏய் ஏன் சிரிக்கிற? நாங்க சாப்பிடுறது பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா?
இல்ல மச்சான், நீங்க சாப்பிடுறத பார்த்தா மாயா பஜார் படத்துல ரங்காராவ சாப்பிடுற மாதிரி இருந்துச்சு, அதான் சிரிச்சேன்.
ஏய், இந்த லந்து கிந்து பண்ணிட்டு இருந்த கடைசி பஸ்ல ஊருக்கு ஏத்திருவேன்.
ஏத்துவீங்க ஏத்துவீங்க, ஏன் ஏத்த மாட்டீங்க? இடுப்புல இருக்கிற இந்த மஞ்ச கயிறு என் கழுத்துல ஏறினாதான் நான் இந்த ஊரை விட்டு போவேன், இல்ல என் கட்டை தான் போவோம். ஆமா, இந்த நேரத்துல எந்த சிரிக்க உங்களை நினைக்குது?